வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. விஜய் சட்டப்படி நடக்கிறார், அவர் செய்வது சரி, நீதியரசர் சொன்னது. ஏற்கனவே ஒரு நீதியரசர் சொன்னதை வச்சு பலவிதமான விவாதங்கள் நடந்தது, விஜய்க்கு தலைமை பண்பு இல்லைன்னு. இன்னொரு நீதியரசர் விஜய் நல்லா பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு ஒரு கட்டுரை, ஓய்வு பெற்ற நீதிபதி. இப்போ விஜய் அவர்கள் சட்டப்படி நடக்கிறார், அவர் செய்வது சரி அப்படின்னு சொல்றது பற்றி உங்கள் கருத்து என்ன? இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி அவருடைய ஊரில் மட்டும்தான் இந்த மாதிரியான பிரச்சனை வருது, செந்தில் பாலாஜி ஏதோ ஒரு பிரச்சனை பண்ணுறாரு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாலும் உங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். ஏன்னா நீங்கள் மக்கள்கிட்ட பெரும்பாலும் பலவிதமான விஷயங்கள் இருக்குது. செந்தில் பாலாஜி அவர்களுடைய விரல் நுனியில் தான் இன்றைக்கி கரூரே இருக்குது. அப்படிங்கும்போது இவரால் பல விஷயங்களை பண்ண முடியும். இப்போவும் மறுபடியும் விஜய் அங்கே போனால் பலவிதமான சிக்கல் வரும் அப்படின்னு நீங்கள் நினச்சாலும் உங்களுடைய கமெண்டில் சொல்லுங்கள். இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஆங்கில ஊடகங்கள் வந்து விஜயை கொண்டாடி கொண்டு இருக்கும்போது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ஊடகங்களும் விஜயை வந்து எந்த அளவுக்கு அடிக்க முடியுமோ, அவருக்கு அரசியல் தெரியல, அவர் ஒரு கொடுங்கோலர், எல்லா நிர்வாகிகளும் ஓடி போயிட்டாங்க, கட்டமைப்பு இல்லை, இன்னும் கரூருக்கு போகல, ஒரு மாதமாக கட்சி முடங்கி இருக்குது, இது ஒரு கட்சியாது, இதை வச்சுட்டு எப்படி ஆட்சியை பிடிப்பார், அதிமுக சேர்ந்தால் தான் ஜெயிக்க முடியும், இல்லை வந்து கட்சியை கலைச்சிட்டு விஜய் ஓடிடுவார், சிபிஐயை நெருக்கி அமித்ஷாட்ட போய் சரணடைஞ்சிருவார், இப்படி பலவிதமான விஷயங்கள் ஊடகத்தில் வருது. இந்த செய்தியை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா அறிவாலயத்துக்கு வந்து கருணாஸ் பேசுகிறார். திடீர்னு கருணாஸ் எதுக்கு இவ்வளோ கோவப்படுறாருன்னு தெரில. ஒரு பக்கம் கருணாஸ், இன்னொரு பக்கம் சத்யராஜ், இன்னொரு பக்கம் நக்கீரன் கோபால், இன்னொரு பக்கம் ஹிண்டு ராமு. இப்போ நிறைய பேர் இன்னும் உங்களுக்கு தெரியும், இண்டு சிண்டு கிண்டுலாம் யார் யாரோ நிலை வித்தான்கள் எல்லாரும் ஒட்டு மொத்தமாக விஜயை டார்கெட் பண்ணுற அந்த ஃபோக்கஸை விஜய் பக்கம் திருப்பி இருக்காங்க. இவர்கள் எல்லாம் சொல்வதை மக்கள் நம்புவாங்களா? நக்கீரன் கோபாலோ இல்லை சத்யராஜ் அவர்களோ இவங்கெல்லாம் சொல்கிறத மக்கள் நம்புவாங்களோ? கருணாசி இவங்களெல்லாம் சொல்கிறத மக்கள் நம்புவாங்களோ இல்லையோ? நீங்கள் சொல்லுங்கள் உங்கள் கமெண்டில். இப்போ விஜய் அவர்களை பற்றி தொடர்ச்சியாக வந்து சென்னைக்கு வந்து அழைச்சிட்டு வந்து பார்க்குறாரு அப்படின்னு சொல்லும்போது அதுலேயும் பஞ்சாயத்து என்னங்க அது? பாதிக்கப்பட்ட மக்களை இவர் போய் பார்க்கணும். உலகத்தில் என்ன நியாயம் அது? அவங்கள இவர் கூப்பிட்டு போகிறாரு அப்படின்னா ஸ்டாலின் அவர்களோ பழனிசாமி அவர்களோ போனால் மக்கள் கூட மாட்டுறாங்க. இவர் போனால் உங்களுக்கு தெரியும் எவ்வளோ கூட்டம்னு. இப்போ ரெண்டாவது தடவை நீங்கள் அனுமதித்தால் தானே போக முடியும். அதை ஏன் யாரும் பேச மாட்டுறாங்க? இப்போ விஜய் அவர்கள் போகணும்னு நினச்சா கூட நீங்கள் அனுமதி கொடுக்கணும்ல. அனுமதி கொடுக்கலன்னா மண்டபம் கிடைக்காம பண்ணுறீங்க, எவ்வளோ பிரச்சனைகள் பண்ணுறீங்க. அப்போ எப்படி போகாமல் இருப்பார்? நமக்கு ஒன்றும் புரியலையே. கேட்டால் அவர் அமைதியாக இருக்கார். சார் அவர் அமைதியாக இருக்காருன்னு உங்களுக்கு தெரியுமா? நல்லா யோசனை பாருங்கள். இது வந்து நீங்கள் ஊடகங்களில் எந்த விதமான விஷயங்களை பரப்புகிறாங்கன்னு பாருங்கள். விஜய் அமைதியாக இருக்கார். யாராவது அமைதியாக இருப்பாங்களா? ஒரு நாற்பத்தோரு பேர் இறந்துட்டாங்க, நம்ம கட்சி அடுத்து எப்படி இருக்கணும், அவங்களுக்கு நம்ம என்ன பண்ணலாம்? இப்போ அவங்க குடும்பத்தை அடாப்ட் பண்ணணும்னு நினைக்கிறாரு, ஏற்கனவே பணம் கொடுத்துருக்காரு, இது ஒரு சரியான நடவடிக்கை தானே. இதுலேயும் குறை சொல்கிறவர்களை நம்ம என்ன எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறதுன்னு தெரியல. அப்போ இவருடைய நோக்கம் குறை சொல்வது. இப்போ ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த நீதியரசர் எழுதின கட்டுரையில் இன்றைக்கி விஜய் அவர்கள் இந்த விஷயத்தை சரியாக கையாளுறாரு. ஏன்? அஜய் ரோஸ்தகி தலைமையில் ஒரு குழு போட்டாச்சு, அதுக்கு கீழே ரெண்டு டிஜிபிகளை போட்டாச்சு. இப்படி இருக்கும்போது விஜய் ஒருவேளை இதை பற்றி ஏதாவது கருத்து சொன்னார்னு வச்சுக்கோங்களேன், அது தப்பாக போயிடும். ஒன்று.
இன்னொன்று வந்து இப்போ பாதிக்கப்பட்ட குடும்பங்கள்கிட்ட பே பேசும்போது அவங்க ஏதாவது உணர்ச்சி வசப்பட்டு பேசுகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரிலாம் காவல்துறை தாங்க காரணம் ஏதோ ஒன்று பேசுகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ விஜய் ஏதாவது ஒரு அடுத்தது பேச வேண்டியிருக்கும், இவர் யாரையாவது ஒருத்தரை சொல்ல வேண்டியிருக்கும்ல. அப்படி சொன்னாலும் அது பிரச்சனை. பாருங்க, வழக்கு போயிட்டு இருக்கும்போது விஜய் ஒரு கருத்து சொல்கிறாரு, கருத்து சொன்னாலும் பிரச்சனை, சொல்லினாலும் பிரச்சனை. முதல் நாள் வந்து அவர் பனையூர்லேயே இருக்கும்போது பனையூரில் politics பண்ணுறார். பரந்தூர் வரும்போது ஐயையோ ஒரு நாள் வந்து வெளியில் வந்துட்டு ஒரு நாள் உள்ளே போகிறாரு அவர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விக்கிரவாண்டியில் நடக்கும்போது ரசிகர் கூட்டம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை வரும்போது வீக்கெண்டு ப பொலிட்டீஷியன். அதுக்கப்புறம் கரூர் முடிச்சுட்டு வரும்போது ஐயையோ இவருக்கு ஒன்றுமே தெரியல, இவர் ஒரு கொடுங்கோலன் அப்படிங்கிற இமேஜை இன்றைக்கி விஜய் மேலே எந்த அளவுக்கு பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணுறா. ஒட்டுமொத்த ஆர்கனைசேஷன் பண்ணிகிட்டு இருக்கு. இப்போ விஜய் பற்றிய எத்தனை பேர் இன்றைக்கி வந்து நீங்கள் சமூக ஊடகங்களில் பாருங்கள், எத்தனை பேர் விஜய்க்கு ஆதரவாக பேசுகிறாங்க. இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கோம்ல விஜய்க்கு ஆதரவாக, ஏன் பேசுகிறோம்? நல்லா யோசனை பாருங்கள். ஒட்டு மொத்தமாக எல்லாரும் ந நல்ல மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள். நீங்கள் பார்த்துட்டு இருக்க நீங்கள் விஜய் அவர்கள் த தமிழ்நாட்டுக்கு வந்து முதலமைச்சராகி ஊழல் பண்ணி இப்போ கோடி கோடியாக சொத்து சேர்த்து அவங்க பையனை முதலமைச்சராகணும்னு நினைப்பாருன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள். திமுக காரங்களாக கூட இருங்க, அவருக்கு அரசியல் தெரியலன்னு சொல்லுங்கள், வேற என்ன சொல்லுங்கள். அதை விட்டுட்டு ஒரு கொடுங்கோலனாக சித்தரிப்பதை வந்து எப்படி இப்போ வெளியில் வெளியில் இருக்கக்கூடிய சமுதாயம் பார்க்கும்? நீங்கள் உங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். விஜய் அவர்கள் அவர் அவருக்கு பரம்பரைக்கு கோடி கோடியாக சொத்து சேர்த்து திமுக குடும்பம் மாதிரி இருக்கணுங்கிறதுக்காக தான் அரசியலுக்கு வராருங்கிறத உங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதாவதுங்க, அரசியல் தெரியாமல் இருக்கலாம், மக்களுக்கு நல்லது பண்ணுங்கிற நல்ல உள்ளம் இருந்தால் போதும். அரசியல் தெரியணுமா, மக்களுக்கு நல்லது பண்ணுற நல்ல உள்ளம் வேணுமா, அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து ஊழல் நிறையா பண்ணிட்டாரு. அந்த பக்கம் பார்த்தா வேலுமணி நிறையா ஊழல் பண்ணிட்டாரு, தங்கமணி பண்ணிட்டாரு, துரைமுருகன் பண்ணிட்டாரு, நிறைய அனுபவம் இருக்குதுப்பா ஊழல் பண்ணுறதுக்கு. அதனால் இவங்க நின்னா இவங்களுக்கு ஓட்டு போடுவோம். விஜய் ஒரு புதுசாக ஒருத்தரை நிற்க வச்சா அவர் ஊழல்லாம் பண்ண தெரியாது, இப்போ தான் புதுசாக வந்திருக்கார், அவருக்கு ஓட்டு போட மாட்டேன்னு மக்கள் சொல்லுவாங்களா? இதையும் உங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன் நம்ம இதை சொல்லிகிட்டு இருக்கோம்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் செந்தில் பாலாஜி அவர்கள் அவர்களை பற்றி பல விஷயங்கள் வந்துட்டு இருந்தது உங்களுக்கு தெரியுமா? அதாவது இந்த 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 மீடியா நினச்சா எப்படி பண்ண முடியும்னு. செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்டு இருக்கார். அதுக்கப்புறம் நீதிமன்றம் அவர் அமைச்சராகலான்னு சொன்னாங்கல்ல, சொன்ன உடனே இங்கே இருக்கக்கூடிய பெரும்பாலான ஊடகங்கள் என்ன நெரேட்டிவை செட் பண்ணாங்க? ஆளுநர் பதவி பிரமாணம் பண்ண மாட்டார். எப்படி ஆளுநர் சொன்னார் ஆளுநர் பதவி பிரமாணம் பண்ண மாட்டேன்னு? ஆனால் இங்கே எப்படி சித்தரிக்கப்படுதுன்னா ஆளுநர் பதவி பிரமாணம் பண்ண மாட்டார். அப்போ என்னென்னா எல்லாரும் என்னங்க அது செந்தில் பாலாஜிக்கு உச்சநீதிமன்றமே வந்து பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டாங்க, இவருக்கு அமைச்சராக எல்லா தகுதியும் இருக்குது, ஏன் வந்து ஆளுநர் பதவி பிரமாணம் பண்ண மாட்டாங்க, ஆளுநர் சட்டத்தை மறிக்கல. அதாவது செந்தில் பாலாஜி ஒரு மோசமான நபர், ஊழல் பண்ணியிருக்காரு, இவருக்கு போய் அமைச்சர் மறுபடியும் கொடுக்கலாமா ஸ்டாலின் அப்படிங்கிற பேச்சு போய் ஆளுநர் தடையா நிற்கிறாங்கங்கிற ஒரு பெரிய விஷயத்தை இன்னைக்கு ஊடகங்கள் வழியாக யார் வந்து பரப்ப வச்சதுங்கிறது தெரியும். கடைசி ஆளுநர் வந்து பதவி பிரமாணம் பண்ணி வச்சாரா இல்லையா?
அப்போ தொடர்ந்து வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய மீடியாவில் இவங்க ஒரு நெரேட்டிவை செட் பண்ணுறாங்க. அப்போ செந்தில் பாலாஜி மேலே இருக்க தப்பெல்லாம் போய் அவருக்கு அமைச்சர் பதவி கிடைக்குமா கிடைக்காதாங்கிற ரூட்டில், பிஜேபி எதிர்ப்புங்கிற ரூட்டில் அதை கொண்டு போகிறாங்க. இன்னும் குறிப்பாக சொன்னால் ஒவ்வொரு விஷயம் இன்றைக்கி இருக்கக்கூடிய விஷயங்களில் நம்ம கமலஹாசன் வரும்போது கமலஹாசன் பிஜேபியுடைய பி டீம், யார் வந்தாலும் சரி பிஜேபியோட பி டீம். இன்றைக்கி கமலஹாசன் எந்த எந்த கூட்டணியில் இருக்கார்? இன்றைக்கி விஜயை பி டீம்ங்கிறீங்களே, கொஞ்சமாக நியாய தர்மம் வேணும். விஜய் தான் பா பாசிசம் பாயாசம்னு பொழந்து கட்டிகிட்டு இருக்காரு. அப்போ திமுகவோட நோக்கம் என்னன்னா இந்த தடவையும் பிஜேபி எதிர்ப்பு அப்படிங்கிறத சொல்லிட்டு இன்னைக்கு ஜெயிக்கணும்னு நினைக்கிறாரு. அதுக்கு விஜய் தடைகள்லாம் வரும்போது சிறுபான்மை வாக்கு வாக்குகளும் போகுது, பெரும்பான்மை வாக்குகளும் போகுது, ஏபிசி எல்லா சென்டர்லையும் அடிக்கிறாரு. இப்போ சினிமாவில் சொல்லுவாங்கல்ல ஏ சென்டர் பி சென்டர்னு, விஜய்க்கு அந்த மாதிரி சென்டரில் எல்லா சென்டர்லையும் பூந்து அடிப்பார். அதனால் இப்போ எல்லா சென்டர்லையும் பூந்து அடிக்கிறதுனால திமுகவுக்கு என்ன பண்ணுவது என்றே தெரியவில்லை. இவர்கள்ட்ட ஆட்கள் இருக்கிறார்கள், பணம் இருக்கிறது, அவங்கெல்லாம் பணம் கொடுத்தா வேலை செய்வாங்க. இங்கே பணமே கொடுக்காம வேலை செஞ்சுருக்காங்க. நீங்களே கொஞ்சம் யோசனை பாருங்க, ஒரு மாதமாவது கட்சியினுடைய செயல்பாடு. ஆனால் இன்றைக்கி இந்த கீழே கீழே பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்லாம் அலறுது. எப்படி விஜய் அமைதியாக இருந்தாலும் இவங்க அலற விட்றாங்க. விஜய் கட்சிக்காரங்க, விஜயோடைய ரசிகர்கள் உண்டா இல்லையா? அப்படி நீங்களே பார்த்துட்டு இருக்க விஜய் ரசிகராக சொல்லுங்கள், இதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க? அதாவது விஜய் அவர்களுக்காக காசு செலவு பண்ணாமல் இவ்வளோ கூட்டம் வருது, இங்கே காசு செலவு பண்ணாலும் கூட்டம் வர மாட்டேது. இதை நம்ம எப்படி பார்க்குறது? வேணா வேணான்னு சொன்னாலும் கூட்டம் வருது. இவர் ஜெயிப்பாரா இல்லை காசு கொடுத்து கூட்டம் வர கூட்டம் ஜெயிக்குமா? நீங்களே சொல்லுங்களேன். இதுக்கு வந்து என்னென்னா இன்றைக்கி பெரும்பாலான விஷயங்கள் நம்ம பேசும்போது இன்றைக்கி வந்து விஜய் அவர்கள் அடுத்து என்ன பண்ணார், இன்றைக்கி வந்து ஊர்லேருந்து கூட்டு வந்து இங்கே வந்து சென்னையில் பார்க்குறாரு அப்படிங்கும்போது என்ன தப்புன்னு நமக்கு ஒன்றும் புரியல. ஆமாங்க, ஒரு ஊருக்கு போனால் மண்டபம் கிடைக்கிறதுல பிரச்சனை, ஒரு நாற்பதாயிரம் பேர் கூடிடுவாங்க, இன்னொரு பிரச்சனையை எடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாரு. சேஃபாக அவங்களை இங்கே கூட்டு வந்து பார்க்குறாரு. சார் கூட்டு வரவங்களே கவலைப்படலையே, நீங்கள் ஏன் சார் கவலைப்படுறீங்க? இங்கே அதே மாதிரி தான் இந்த தூய்மை பணியாளர்களை வீட்டுக்கு கூட்டு வந்தார். அதுக்கப்புறம் தூய்மை பணியாளர்கள் விஜய் எங்களை வீட்டுக்கு கூப்பிட்டு அவன் அசிங்கப்படுத்திட்டார் அப்படின்னு சொல்ல முடியுமா? இது எப்படி சரியான வாதமாக இருக்க முடியும்? நமக்கு ஒன்றும் புரியல. பல விஷயங்களை சரி எல்லா விஷயத்தையும் ஆலோசனை பண்ணி தானே ஒரு முடிவெடுப்பார். பத்தாம் ஒரு முடிவெடுக்க முடியுமா? மறுபடியும் கரூர் வந்து அது ஒரு நிறையா மக்கள் கூடினா இந்த கூட்டமே இப்படி தான்ப்பா, என்னப்பா ஒரு ஒரு அசம் ஒரு துர் தும்ப துர்க்க சம்பவம் நடந்திருக்குது, இப்போ வராரு, இப்பையும் இவ்வளோ கூட்டம் அடித்து முடிச்சுட்டு வராங்களே, இவங்கெல்லாம் யார் இவங்க அப்படிங்கிற கேள்வி எழுமா எழாதான்? அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவர் செய்வது சரிங்கிற மாதிரி தான் நம்ம நினைக்கிறோம். சார், ஒரு விஷயம் ஒருத்தர் பண்ணும்போது எல்லா விஷயத்திலையும் குறை கண்டுபிடிக்கணும்னா எல்லாத்தையும் கண்டுபிடிக்கலாம். இன்றைக்கி தமிழ்நாட்டில் முக்கியமான பிரச்சனைகள் என்ன? நல்லா யோசனை பாருங்கள். தமிழ்நாட்டில் முக்கியமான பிரச்சனை எவ்வளோ பிரச்சனைகள், மழை வெள்ள பாதிப்பிலிருந்து எவ்வளோ பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கிறது. அதெல்லாம் டைவெர்ட் பண்ணுறதுக்கு சில விஷயங்களை வந்து விஜய் பற்றியும் பேச வேண்டியது. அதாவது இப்போ திமுக எப்படி நினைக்குதுன்னா, எப்போ பழனிசாமி அவர்கள் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல முடியல. நல்ல வேளை திமுகவுடைய நல்ல நேரம் விஜய் அமைதியாக வீட்டில் இருக்கார். இப்போ அவர் மட்டும் ஏற்கனவே பிரச்சாரம் மாதிரி போயிருந்தாங்க. இந்த மழை வெள்ள பாதிப்பில் திமுகவுடைய இமேஜ் என்ன ஆகும்? ஆனால் அப்படி நினச்சி திமுக வந்து கவலை இல்லாமல் இருக்க முடியாது. ஏன் அடுத்து வரும்போது இதை பற்றி பேசுவார்ல.
இப்போ எல்லாரும் சொல்கிறாங்களா, அடுத்த மீட்டிங்கில் விஜய் வந்து கரூரை பற்றி பேசுவார். பேச மாட்டார். எப்படி பேசுவார்? அங்கே வந்து நீதிமன்றத்தில் இருக்குது. அதனால் கரூரை பற்றி, கரூர் சம்பவம் நீதிமன்றத்தில் இருக்கிறது. நம்ம கேட்ட மாதிரியே உச்சநீதிமன்ற நீதியரசர் தலைமையில் விசாரணை நடைபெறுகிறது. பத்து ரூபா இல்லை, அஞ்சு ரூபா இல்லை, யார் மாட்ட போகிறாங்கங்கிறது காலம்தான் முடிவு செய்யும். விசாரணை அதன் முடிவு எடுக்கும். ஆனால் இன்றைக்கி மக்களிடம் பெரிய விஷயங்கள் என்ன இருக்குது? நீங்கள் மக்கள்கிட்ட போய் கேளுங்களேன், கரூரில் மட்டும் ஏன் நடக்குதுன்னு விஜய் கேட்டதை பெரும்பாலான மக்கள் ஏற்கிறாங்க. ஆமாங்க, நாகப்பட்டினத்தில் மற்ற ஊர்லேயும் நடக்குது, ஏன் கரூர் நடக்குது? கரூர் கரூரில் பத்து ரூபாயுடைய விரல் அசைவில் தான் அந்த ஊரே இருக்கிறது. அந்த ஊரையே கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்காரு. அப்படிங்கும்போது விஜயோடைய சந்தேகம் நியாயமானதுங்கிறதா பெரும்பாலான மக்களின் எண்ணம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பெரும்பாலான மக்கள் இதை நினைக்கும் போது எப்படி நீங்கள் புறந்தள்ளி விட முடியும்? இதை யாராவது கேட்டாங்கன்னா விஜயோடைய ஆதரவாளர் அவருக்கும் ஒன்றும் தெரியாது, உங்களுக்கும் ஒன்றும் தெரியாது. நம்ம என்ன சொல்கிறோம், நாளைக்கு வந்து தேர்தலில் வந்து திமுக ஜெயிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, பரவாயில்ல, மக்கள் தீர்ப்பே மகேஷ் தீர்ப்பு ஏற்றுக்கிறோம். விஜய் ஜெயிச்சிட்டா மக்கள் தீர்ப்பே மகேஷ் தீர்ப்பு. இல்லை இல்லை, விஜய் அரசியலே தெரில, அரசியலே தெரியாதவர் எப்படி நீங்கள் முதலமைச்சர் ஆவான்னு கேட்பீங்களா? அப்போ என்டிஆர் எப்படி ஆனார்? ஏன் அதாவது இவங்களுக்கு வரலாறு எதுவும் தெரியாது. இன்னொன்று சிபிஐ பற்றி இவர்கள் சொன்னது என்னென்னா, சிபிஐனா வந்து சிபிஐ பல கேஸில் பலவிதமான உண்மையான குற்றவாளிகளை அரெஸ்ட் பண்ணியிருக்கிறது வரலாறு சொல்லுது. ஒரு நல்ல அமைப்பு தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தோ நாற்பத்தொன்னில் போர் நடக்கும்போதே இன்வெஸ்டிகேஷனை அருமையாக பண்ண ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட் அது. ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி இன்றைக்கே பிஜேபி வந்து ஒரு பிரச்சனையை கிளப்புது. எங்கள் தமிழ்நாட்டில் மைக்கேல் பட்டிங்கிற ஊரில் மதமாற்றம் நடக்குதுன்னு பிஜேபி கிளப்பின பிரச்சனை, கருப்பு முருகானந்தம்லாம் கிளப்புனாங்க. சிபிஐ வந்தால் யாருக்கு சப்போர்ட்டாக பேசியிருக்கணும்? பிஜேபிக்கு. சிபிஐ சிபிஐ இன்வெஸ்டிகேஷன் பண்ணி இந்த மைக்கேல் பட்டியில் மதமாற்றம் நடக்கலைன்னு சொன்னாங்க. அதனால் பிஜேபி சொல்கிறது அப்படியே கேட்டுரும் அப்படிங்கிறதெல்லாம். இன்னொன்று, மேலே உச்சநீதிமன்ற நீதியரசர், ஓய்வு பெற்ற நீதியரசர் இருக்கார். இவ்வளவையும் தாண்டி வந்து ஒரு அமைப்பு வந்து இப்படிலாம் பண்ணும் அப்படிங்கிறத ஏற்புடையதாக இல்லை. யாராவது ஒருத்தரை நம்ப வேண்டும். மறுபடியும் சொல்கிறோம், இன்றைக்கி விஜய் பற்றியான, அவர் வீட்டில் உட்கார்ந்தாலும் அவரை பற்றியான செய்திகள் வந்து கொண்டு இருக்கும்போதே ஒரு விஷயம் புரியும். இன்றைக்கி எப்படி சொல்லுவாங்கல்ல, ஐம்பது வருடம் வந்து தமிழ்நாட்டு அரசியல் கலைஞரை சுற்றிய சுழலும் உண்டு. இன்றைக்கி விஜய் அமைதியாக இருந்தாலும் அவரை சுற்றி அரசியல் சுழன்று கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் அதிமுக கூட்டணிக்கு வருவாரா இல்லையா, எந்த கூட்டணிக்கு போவார்? இன்னொரு பக்கம் வந்து ராகுல் காந்தி பேசிகிட்டு இருக்கார். ராகுல் காந்தியும் விஜயும் கை கோர்த்தால் நல்லா யோசனை பாருங்க, ராகுல் காந்தியும் விஜயும் கை ஏன் கோர்க்கக்கூடாது? அவங்க ரெண்டு மூணு ஸ்டேட்டில் லாபம். காங்கிரஸ் வந்து இவங்களையே கட்டிகிட்டு இருக்கணும்னு தலையெழுத்தா வரக்கூடிய பீகார் தேர்தலில் காங்கிரஸ் ஜெயித்தால் பல முடிவுகளை காங்கிரஸ் துணிச்சலாக எடுக்கும். காங்கிரஸும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. காங்கிரஸும் திமுகவையும் பிரிக்க முடியாது நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்கல்ல. இதே காங்கிரஸ் தான் கலைஞருடைய மகளான கனிமொழியும் ஆ ராசா அவர்களையும் சிறையில் வைத்தது. இதே காங்கிரஸ் தான் மேலே தயாள் அம்மாள்கிட்ட விசாரணை பண்ணிகிட்டு இருக்கும்போதே கீழே கலைஞரை மிரட்டி நான் அறுபத்தி மூணு சீட்டு வாங்கினாங்க. அதனால் காங்கிரஸை பற்றி வரலாறு தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். இப்போ முடியாமல் நிலைமையில் இருக்காங்க. எல்லாத்துக்கும் பவர் வந்தால் தானே சார் அவங்க அவங்க அவங்களுடைய அந்த அந்த இயல்பான குணம் வரும். செந்தில் பாலாஜி பவர் இல்லாமல் இருக்கும்போது எப்படி இருந்தார், பவர் வந்தானே இப்போ எப்படி இருக்கார்? அதனால் யார் மாட்டுவார் யார் இது பண்ணுவாருங்கிறது காலம்தான் முடிவு செய்ய வேண்டும். தொடர்ந்து நிறையா நம்ம அண்மை தகவலை தந்துட்டுருக்கோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.